இன்றைக்கி நம்ம பார்க்கலாம் இல்லைங்க, எங்கே திரும்பினாலும் ஆன்லைன் ஸ்கேமிங் பார்க்கலாம், மேலும் வந்து சைபர் ஃப்ராட் பார்க்கலாம். எவ்வளவோ நடக்குது, ஒன்று ரெண்டு இல்லை சொல்ல முடியாது இல்லைங்களா? அவ்வளவு மலிந்து கிடைக்குது. இதை பற்றி சூரத்துல் பக்கரால எப்போவோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிச்சிட்டான் மக்களுக்கு. சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் குறிப்பாக எவ்வளவு ஃபேக் மெசேஜஸ் ஸ்கேமிங் பண்ணுறதுக்காக எத்தனை பேர் துடி துடிச்சிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? சூரத்துல் பக்ராவுடைய நூற்றி எண்பத்தி எட்டாவது ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சம்பந்தமாக எச்சரிச்சிருக்கான். வல தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில் என்று சொல்றான். அன்றியும் நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்கு இடையே ஒருவர் மற்றவரின் பொருளை தவறான முறையில் சாப்பிடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். மேலும் நீங்கள் அறிந்து கொண்டே பிற மக்களின் பொருளிலிருந்து எந்த ஒரு பகுதியையும் அநியாயமாக தின்பதற்காக அதிகாரிகளிடம் லஞ்சம் கொடுக்க நெருங்காதீர்கள் என்று சொல்றான். ஸோ லஞ்சத்தை பற்றியும் இந்த இடத்துல பேசப்பட்டிருக்கு. ஸோ அல் குர்ஆனுடைய இந்த ஆயத்து மற்றவர்களுடைய செல்வத்தை அநியாயமான முறையில உண்ணுவதை கடுமையாக தடை செய்யக்கூடியதா இருக்கு. இன்று நடக்கும் மோசடிகள், ஸ்கேமிங் ஆகட்டும், ஊழல் ஆகட்டும், வணிகத்துல வஞ்சகம் ஆகட்டும், இதை பற்றி அல் குர்ஆன் முன்னாடியே வந்து எச்சரிச்சிச்சுங்க. ஸோ இஸ்லாம் வந்து நியாயமான வர்த்தகத்தையும் ட்ரேடையும் நேர்மையான லாபத்தையும் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு மார்க்கம். ஆனால் மோசடி, ஸ்கேமிங்கு, இது போன்ற ஏமாற்றுதல், இது மூலியமாக பணம் எல்லாத்தையும் ஹராமாக்கி வைத்திருக்குது மக்களின் நலனுக்காக. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, மக்களை ஏமாற்றுபவன் என்னை சார்ந்தவன் அல்ல என்று சொல்லியிருக்கிறாங்க. ஹதீஸ்களை நம்ம நிறையவே பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆன்லைன் மோசடி, ஸ்கேமிங்ஸு, சைபர் ஃப்ராடு, சைபர் ஸ்கிராம், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். போலி முதலீட்டு வலைத்தளங்கள் பார்க்கலாம், கிரிப்டோ மோசடிகள் பார்க்கலாம், ஐடென்டிட்டி தெஃப்ட் நம்ம பார்க்கலாம், ஹேக்கிங் டொனேஷன் சைட்ஸ் பார்க்கலாம், ஃபேக் இஸ்லாமிக் சேரிட்டி லிங்க்ஸ், தர்மம் பண்ணுற சதக்கா பண்ணுறதுக்கான லிங்க்ஸ் பார்க்கலாம். இவை எல்லாமே ஒரு டிஜிட்டல் வேர்ஷனுங்க. டிஜிட்டல் முறையில் எப்படி வந்து மக்களுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக உண்ணுவது என்று என்பதற்கான எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து ஒரு திருடனுக்கும் அவனுக்கும் எந்த ஒரு மாற்று மாற்றமும் இல்லை. திருடன் நேரடியாக போய் திருடுறான், இவன் வந்து வெப்சைட் மூலியமா திருடுறான். ரெண்டு பேரும் செய்யறது ஒன்று தான், ஆனால் மெத்தட் மட்டும் வேற. இந்த காலத்தில் கொஞ்சம் அட்வான்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ இன்றைய திருடன் வந்து இணையதளத்தில் திருந்துறான், மறை மறைந்திருந்து திருடுறான். அந்த காலத்தில் வந்து நேரடியாக திருடினாங்க. ஸோ ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கேம்ஸ் நம்ம பார்க்கலாம், fake crypto projects, Ponzi schemes பார்க்கலாம். உங்கள் மணியை வந்து இன்றைக்கே டபுள் ஆக்குங்க என்று டெலிகிராம் குரூப்ஸ் எவ்வளோ பார்க்கலாம். பெரும்பாலும் இந்த மக்கள் பேராசைக்காக தான் திருடுறது. Fake donation, charity camps, scams எவ்வளோ இன்னைக்கு முன்னேறி விட்டுருது இல்லைங்களா? ஏன் காசாவுடைய எய்டில் கூட இந்த மாதிரி மணி ஸ்டீல் பண்ணப்பட்டது டாக்குமெண்ட்ரி ஆயிருக்கு. ஒரு பக்கம் ஆன்லைன் ஷாப்பிங் ஸ்கேம்ஸ் நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஃபேக்கான பிராண்டட் ப்ராடக்ட்ஸை விற்கிறாங்க.
போலியான ஃபோட்டோக்களை போட்டு பேமெண்ட் எடுத்துக்கிறாங்க, ஆனால் டெலிவரி கொடுக்கறது இல்லை. டெலிவரி கொடுத்தாலும் செங்கல் செங்கல் தான் வருது டெலிவரியில். ஃபேக்கான பேங்க் மெசேஜஸ் நம்ம பார்க்கலாம். கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸை திருடுறதுக்குன்னு ஒரு கூட்டம் தெரிஞ்சு தெரிஞ்சிட்டு இருக்குது. Credit card scams, bank scams என்று ஃபிஷிங் கால்ஸை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் டிஜிட்டல் முறையில் ஒருத்தவங்களோட பர்ஸை திருடுறதுக்கான வழிமுறைகள். ஒரு பக்கம் எஜுகேஷன் ஸ்கேம்ஸ் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஃபேக் யூனிவர்சிட்டிஸ் பார்க்கலாம், ஆன்லைன் கோர்ஸ், ஃபேக்கான கோர்சஸ் பார்க்கலாம். எதுவுமே வந்து ரியல் கிடையாது, சர்டிஃபிகேட்டும் கிடையாது. ஒரு பக்கம் ஜாப் அண்ட் ரெக்ரூட்மெண்ட் ஸ்கேம்ஸ் பார்க்கலாம். வேலை வாய்ப்பு தொடர்பாக மக்கள்கிட்ட வந்து இங்கே வேலை வாங்கி தரேன், அங்கே வேலை வாங்கி தரேன், அந்த கவர்மெண்ட்ல வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஃபேக்கான இன்டர்வியூ, ஃபேக்கான ஏஜென்சிகள், வெளிநாட்டுக்கு ஏற்றி விடுறேன்னு சொல்லி எவ்வளோ ஸ்கேம்ஸ், எவ்வளோ கொள்ளையடிக்கிறாங்க மக்கள். இதனால வந்து கவலையிலும் அன்எம்ப்ளாய்மெண்ட்லையும் விழுதுறாங்க. அடுத்தது லோன் ஆப் பார்க்கலாம் இல்லைங்களா? டக்குன்னு லோன் கொடுத்துட்டு ஹையான இன்ட்ரெஸ்ட் வச்சு கொடுத்துறது, அதாவது அதிகமான வட்டியை ஏற்றி விட்டுறது. இதெல்லாம் மாடர்ன் டே ரிபா என்று சொல்லலாம். அடுத்தது ரிலேஷன்ஷிப் பாருங்க, அதுல கூட ஸ்கேம் நடக்குது. ஆன்லைன்ல ஒருத்தவங்களை விரும்புகிற மாதிரி இது பண்ணி அவங்களோட பணத்தை பிடுங்கிறதுக்கு நிறையவே நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா? இது ரிலீஜியஸ் மார்க்கத்துறையில கூட இந்த ஸ்கேம்ஸ் நடக்குதுங்க. போலியான மௌலவிமார்கள் நம்ம பார்க்கலாம். ஷிர்கான ருக்கியாக்களை எல்லாம் செஞ்சு என்ன செய்யறாங்க, மக்களுடைய பணத்தை சூறையாடுறாங்க. மக்களுடைய ஈமானை வந்து என்ன செய்யறாங்க, தங்களுடைய பாக்கெட்டை நிரப்புறதுக்காக அவங்க பார்த்து கொள்றாங்க. இந்த ஆடை பாருங்க, நீங்க டெய்லியும் பத்தாயிரம் சம்பாதிக்கலான்று மார்க்கெட்டிங் ஸ்கேம்ஸ் ஒரு பக்கம். ஒரு பக்கம் சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்கள ஸ்கேம் பண்றது, அதாவது வயதான மக்களை வந்து ஃபேக்காக இன்சூரன்ஸ் தரேன், பென்ஷன் தரோன்னு அப்டேட் பண்ணி அவங்களுடைய விஷயங்களை கறக்கிறது. ப்ராப்பர்ட்டி ஸ்கேம் ஒரு பக்கம் நடந்து கொண்டு இருக்குது இல்லைங்களா? போலியான என்ன செய்யறாங்க, வீடு கட்டி தரோம், டெபாசிட் பண்ணுங்க என்றெல்லாம் போலியான ஒப்பந்தங்கள் போட்டு மக்களுடைய பணத்தை சூறையாடக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் ஸ்கேம்ஸ் பார்க்கலாம் இல்லைங்களா? போலியான ப்ராடக்ட்டுகளை விற்பது, கிரிப்டோ காயின்ஸை இதெல்லாம் ப்ரொமோட் பண்றது.